Hi friends, welcome to Kavin Athvin channel. இப்போ ஒரு முட்டை குழம்பு டிஷ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டே ஊற்றிட்டேன். நெக்ஸ்ட்டு கருவு சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்ச பிறகு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா வதங்கிட்டோன்னா தக்காளி வந்து அரைச்சி சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்து அரைச்சி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரைச்சி வச்ச தக்காளி சேர்த்துக்குவோம். இப்போ தக்காளி நல்லா வதக்கிடுவோம். ஃபஸ்ட்டே நான் முட்டை குக்கரில் வேக போட்டேன். 4 முட்டை குக்கரில் கூட போடலாம். ஒரு 3 விசில் விட்டுக்கலாம். உடையாமல் நல்லாயிருக்கும். டக்குன்னு வெந்துடும், நல்லாவும் இருக்கும். இப்போ தக்காளியில் மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு உப்பு சேர்த்துக்குவோம். இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை தக்காளியில் அந்த எண்ணெய் கொஞ்சம் வர அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்குவோம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்குவோம். இதில் வந்து அந்த எண்ணெய் கொஞ்சம் வெளியே வரணும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அந்த திக்னஸ் ஆகிற டைம் முட்டை எடுத்து போட்டு தொக்கான பிறகு இறக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் முட்டை குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ நல்லா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள், இந்த குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா வதக்கிட்ட பிறகு நம்ம தக்காளி அரைச்சி வச்சோம் இல்லையா, அதில் தண்ணி, அதை அந்த மிக்சி ஜாரில் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக தான். நான் 4 முட்டை வேக வச்சுருந்தேன், அதுக்கேற்ற மாதிரி குழம்பு பண்ணிக்கலாம். இப்போது மிக்சி ஜார் அரைச்சி வச்ச தண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு. இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கலாம்.
அது கொதிக்கட்டும். எனக்கு இந்த அளவு போதும். குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் ஒரு டைம் எண்ணெயில் போடுவேன், இல்லைன்னா இது மாதிரி நல்லா வதக்கிட்ட பிறகு அதுக்கப்புறமா தான் சேர்த்துக்குவேன். நல்லா கொதிக்கட்டும். இந்த சமயம் அந்த முட்டையை உடச்சி ஒரு நாலஞ்சு கீற்று போட்டு இதில் போட்டால் நல்லாயிருக்கும். அதை கொஞ்சம் முட்டையில் கொஞ்சம் சாறு இறங்கும், அதனால தான். பார்ப்போம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் இந்த நாலு முட்டையை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நாலா பக்கமாக கீற்று போட்டு அதில் போட்டுக்கலாம், கோடு போட்டு. இதில் முட்டையை போட்ட பிறகு நெக்ஸ்ட்டு நான் கொத்தமல்லி கிள்ளி மேலே தூக்கி விட்டேன். இதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் திக்காகி எண்ணெய் அப்படி சேர்ந்து வரும்போது நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வரும். தேவையான அளவுக்கு வந்த பிறகு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.